ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 42, 43, 44 வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். இந்த வசனத்தில் என்ன சொல்லியிருக்குதுன்னு சொல்லி நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, பார்வோன் யோசேப்பை கனப்படுத்துவதை அங்கே பார்க்கலாம். பார்வோன் தன் கையிலுள்ள மோதிரத்தை கழற்றி அதை யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய வஸ்திரங்களை அவனுக்கு உடுத்தி பொன் சரப்பணியை அவன் கழுத்திலே தரித்து தன்னுடைய இரண்டாம் ரதத்தின் மேல் அவனை ஏற்றி தெண்டனிட்டு பணியுங்கள் என்று அவனுக்கு முன்பாக கூறுவித்து எகிப்து தேசம் முழுமைக்கும் அவனை அதிகாரியாக்கினான் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் நாம் கற்றுக்கொள்ளுகிற காரியம் என்ன என்று சொல்லி நாம் பார்த்தோம் அப்படின்னா, இதற்கு முந்தைய அதிகாரம் வரை நீங்கள் 40ஆம் அதிகாரம் வரை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், 40ஆம் அதிகாரம் வரை யோசேப்புடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்தது என்று சொன்னால், அவன் சிறைச்சாலையிலே ஒரு கைதியைப் போல அங்கே இருக்கிறான். அந்நிய தேசத்திலே ஒரு அடிமையாக, ஒரு கைதியாக சிறைச்சாலையிலே இருக்கிறான். ஒரு இரவு முடிந்து பொழுது விடியும் போது அவனுடைய வாழ்க்கை மாறுகிறது. நேற்று இரவு வரை அவன் ஒரு கைதி, இன்று அவன் ஒரு தேசத்தின் அதிபதி. யோசித்து பாருங்கள், அவனுடைய வாழ்க்கை ஒரு இரவிலே மாறுகிறது. தன்னுடைய சொந்த தேசத்திலே அவன் இழந்த சுதந்திரம், அவன் இழந்த மகிழ்ச்சி எல்லாவற்றையும் தேவன் அவனுக்கு இங்கே திரும்ப கொடுக்கிறார். ஆனால் யோசேப்பிடத்தில் நீங்கள் ஒரு காரியத்தை கவனிக்க வேண்டும். என்ன என்று சொன்னால், நீங்கள் இந்த அதிகாரத்தை வாசித்துட்டு வருவீங்க அப்படின்னா, 51ஆம் வசனமும் 52ஆம் வசனமும் தன் பிள்ளைகளுக்கு அவன் பெயரிடுகிறான். என்ன பெயரிடுகிறான் என்று சொன்னால், 51ஆம் வசனத்தில் எப்படி பெயரிடுகிறான் என்று சொன்னால், என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி செய்தார். என் தகப்பனுடைய குடும்பம் எனக்கு வருத்தத்தை உண்டு பண்ணினது. நான் சுதந்திரமாக என் தேசத்தில் இருந்தேன். என்னை அந்நியர் கையிலே விற்று போட்டார்கள். என் தகப்பன் எனக்கு ஆசையாக கொடுத்த அந்த பல வர்ண அங்கியை எடுத்துக்கொண்டார்கள்.
எனக்கு தீமை செய்தார்கள், மன உளைச்சலை கொடுத்தார்கள், வருத்தத்தை கொடுத்தார்கள். ஆனால் என் தேவன், அங்கே தான் நீங்கள் பார்க்கணும். இவன் இப்போ அந்நிய தேசத்தில் இருக்கிறான், அந்நிய ராஜா தான் இவனை உயர்த்துறான், அந்நிய ராஜா இவனுக்கு அதிகாரத்தை கொடுக்குறான், அந்தஸ்தை கொடுக்குறான், எல்லாவற்றையும் கொடுக்குறான். அவனுக்கு நீங்கள் அந்த அதிகாரத்தை வாசிட்டே வந்தீங்கன்னா அவனுக்கு ஒரு ரதம் கொடுத்து அடுத்து அவனுக்கு திருமணமும் செய்து வைக்கிறான். திருமணம் செய்து வைத்து அவனை தேசத்திலே ஒரு உயர்ந்த ஸ்தானத்திலே வைக்கிறான். பேரை மாத்துறாங்க, சாப்நாத் பன்னையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேசத்துக்குரிய ஒரு பேரை கொடுக்குறாங்க. எல்லாமே எகிப்து தேசத்துல தான் கிடைக்கிது அவனுக்கு. ஆனால் அவன் சொல்கிறான், என் தேவன் என் வருத்தத்தை மறக்க பண்ணினார். அடுத்து 52ஆம் வசனத்தில் சொல்லுகிறான், நான் சிறுமைப்பட்ட தேசத்தில், நான் இந்த தேசத்தில் தான் இருந்தேன், கிட்டத்தட்ட 13 ஆண்டுகள் இருந்தேன். 17 வயசில் நான் இந்த ஊருக்கு வந்தேன். இன்னைக்கு எனக்கு 30 வயது. 13 ஆண்டுகளாக எனக்கு சிறுமை தான், அவமானங்கள். போத்திபார் வீட்டிலே அவமானம், சிறுமை, தலைகுனிவு. ஆனால் இப்போது என் தேவன் நான் சிறுமைப்பட்ட தேசத்திலே என்னை பலுக பண்ணினார் என்று சொல்லி அவனுக்கு எப்ராஹிம் என்று சொல்லி பெயரிடுகிறான். இந்த ரெண்டு பேருமே எபிரேய பெயர்கள். அப்படின்னா முதல்ல ஒன்று நீங்கள் கற்றுக்கிற காரியம் என்னென்னா, தேவன் உங்களுடைய வாழ்க்கையை எந்த நேரத்திலும் மாற்றுவார். உங்களுடைய வாழ்க்கையிலே மாறுதல் எப்போ நடக்கும்னு தெரியாது. கடன் இருக்கலாம், கடன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு உண்டாக்குவார். வியாதி இருக்கலாம், வியாதிக்கு ஒரு முடிவு உண்டாக்குவார். குழந்தை இல்லாமல் இருக்கலாம், அதற்கு ஒரு முடிவு உண்டாக்குவார். இப்படி ஒரு நாளைக்குள்ளே எல்லாம் மாறிவிடும். அடுத்து இதெல்லாம் மாறும்போது கடவுளை நீ என்ன செய்யக்கூடாது, மறந்துடவே கூடாது. உன் வாழ்க்கையில் உன் கஷ்டம் மாறும்போது, உன் கண்ணீர் மாறும்போது எப்போவுமே உன் தேவனை என்ன செய்யக்கூடாது, மறந்துவிடக்கூடாது. இங்கே அதை அவன் செய்தான். தன் தேவனை மறக்கவே இல்லை. எல்லாம் மாறிடுச்சு. இப்போ அவனுக்கு இப்போ இனி கஷ்டம் கிடையாது, இனி அவன் வாழ்க்கையில் பாடுகள் கிடையாது, அவமானம் கிடையாது, எல்லாமே மாறிடுச்சு. ஆனால் அவன் தன்னுடைய தேவனை மறவாமல் இருந்தான். எனவே வாழ்க்கையில் நம்ம பெரிய அந்தஸ்தில் வந்துட்டோம், பெரிய பதவியில் வந்துட்டோம், கடவுளை என்ன செய்யக்கூடாது, மறந்துவிட கூடாது. இது ரெண்டாவது. மூணாவது, அவன்கிட்ட இருந்த ஒரு பெரிய நல்ல குணம் என்ன தெரியுமா? அவன் சிறைச்சாலையிலே தான் இருந்தான். இப்போ சிறைச்சாலையில் இருந்தால் இப்போ வந்திருக்கான். சிறைச்சாலையில் இருப்பதுக்கு காரணம் யார்? போத்திபார் மனைவி. ஒரு அபாண்டமான பழியை அவன் மீது சுமத்தி அவனை சிறைச்சாலையில் வச்சுட்டான்.
ஆனால் இவன் இன்னைக்கு அதிபதியாக இருக்கிறான். அந்த போத்திபார் கூட இவனுக்கு கீழே தான் இருக்கிறான். இப்போ இவன் நினைச்சா போத்திபார் மனைவிக்கு என்ன தண்டனை வேண்டுமானாலும் கொடுக்கலாம். ஆனால் அவன் அதை செய்யலை. குற்றங்களை மன்னிக்கிறவனாக இருந்தான். தவறுகளை மன்னிக்கிறான். அதனால தான் நீங்கள் பின்னாடி வாஸ்து பார்ப்பீங்க அப்படின்னா, நம்முடைய சகோதரர்கள் எகிப்துக்கு தானியம் வாங்க வரும்போது சகோதரர்கள் செய்த குற்றத்தை கூட என்ன செய்தான்? மன்னித்தான். ஒரு பெரிய குணம் இல்லையா? மன்னிக்கிறது என்பது தெய்வ குணம். அந்த தெய்வ குணம் அவன்கிட்ட இருந்துச்சு. அதனால தான் தேவன் அவனோடு கூட இருந்து அவனை ஆசீர்வதித்தார். எனவே அருமையானவர்களே, மூன்று காரியங்கள். ஒன்று, தேவனால் கூடாதது ஒன்றுமே இல்லை. ஒரு நொடியிலே எல்லாவற்றையும் அவர் மாற்றி போடுவார் இல்லையா? ஒரே ராத்திரிக்குள்ளே மாறிடுச்சு. நேற்று ராத்திரி அவன் தூங்கும்போது கைதியாக தூங்குறான். இன்னைக்கு முழிக்கும் போது எப்படி முழிக்கிறான்? பார்வோனுக்கு முன்னாடி கொண்டு விடுறாங்க, அவனுக்கு ஒரு அதிபதியாக என்ன செய்கிறாங்க? மாற்றுறாங்க. அதனால் கடவுள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரே நாளைக்குள்ள மாற்றத்தை கொண்டு வருவார். ரெண்டாவது, நீங்கள் எந்த நிலையில இருக்கும்போதும், வாழ்ந்திருந்தாலும் சரி தாழ்ந்திருந்தாலும் சரி, தேவனை மறக்கவே கூடாது. மூன்றாவது, தெய்வ குணங்கள் நம்மிடத்தில் காணப்பட வேண்டும். தெய்வீக குணங்கள் இல்லையா? மன்னிக்கிற மனப்பக்குவம் அவனுக்கு இருந்தது. எனவே நல்ல ஆவியின் கனிகள் நம்மிடத்தில் காணப்பட வேண்டும். இவை மூன்றும் நம்மிடத்தில் இருக்கும்போது யோசேப்பை உயர்த்தின தேவன் உங்களையும் உயர்த்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.